புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களும் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தினை உருவாக்கி வளர்த்தார்களோ அந்த நோக்கம், அவர்கள் கடந்து வந்த பாதை, அவர்கள் கொண்ட லட்சியம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய தர்ம யுத்தம் இன்றைக்கு தொடக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற, வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தர்ம யுத்தம் இங்கு கூடியிருக்கின்ற லட்சக்கணக்கான லட்சம் லட்ச மக்கள் திரண்டு இருப்பதே அதற்கு அத்தாட்சி. இந்த நேரத்தில் தான் சட்டமன்ற ஆர்கே நகர் சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டு நாம் ஒரு அணியாகவும் சசிகலா ஆதரவு பெற்ற வேட்பாளராக TTV dinakaran ஒரு வேட்பாளராகவும் திமுகவும் களத்திலே களம் காணுகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டது. ஆர்கே நகர் பொதுமக்கள் தங்களுடைய முழு ஆதரவையும் ஒட்டுமொத்த ஆதரவையும் நம்முடைய கழக அவைத்தலைவர் ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதிய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய அறிவண்ணன் இ மதுசூதனுக்குத்தான் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய ஆன்மாவும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அணி சார்பாகத்தான் ஆதரவாக இருக்கின்றது என்று அனைத்து பொதுமக்களும் திரண்டிருந்து வெகுண்டெழுந்து ஒரு மிகப்பெரிய ஆர்வத்தை ஆதரவை அண்ணன் இ மதுசூதன் அவர்களுக்கு ஆர்கே நகர் தொகுதி மக்கள் அனைத்து நிலைகளிலும் அனைத்து பகுதிகளிலும் ஒரே மாதிரியான ஆதரவினை தந்ததினால் வெகுண்டெழுந்த மிரண்டு போய் TTV dinakaran உம் ஸ்டாலினுடைய வேட்பாளரும் நிலைமை மோசமாகவதை உணர்ந்து எப்பாடுபட்டாவது நாம் வெற்றி அடைய வேண்டும் என்று TTV dinakaran 4000 ரூபாயும் ஸ்டாலின் 2000 ரூபாயும் கொடுத்து வாக்குகளை விலைக்கு வாங்கி வெற்றி பெறலாம் என்று அவர்கள் தப்பு கணக்கு போட்டு அதனால் இந்த இடைத்தேர்தல் இன்றைக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தின் மூலம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியுடைய இடைத்தேர்தல் எந்த நேரத்தில் எப்பொழுது வந்தாலும் அண்ணன் இ மதுசூதனன் உறுதியாக மாபெரும் வெற்றி பெறுவார் என்பதற்கு அத்தாட்சியாக தான் இங்கு திரண்டிருக்கின்ற லட்சக்கணக்கான மக்கள். இன்றைக்கு நம்முடைய வெற்றி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டாலும் அண்ணன் இ மதுசூதனன் தான் அடுத்து ஆர்கே நகர் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினராக உங்களுடைய பெருத்த ஆதரவோடு வலம் வருவார் என்பதனை இந்த நல்ல நேரத்தில் அண்ணன் அவர்களுக்கு ஆறுதலாக நான் சொல்லிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தினை ஒரு குடும்பத்திற்குள் சிக்கிவிடாமல் கிட்டத்தட்ட 27 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை தொண்டர்கள் இயக்கமாகவும் மக்கள் இயக்கமாகவும் நடத்தினார்கள். ஆட்சியும் மக்கள் இயக்கமாக மக்களாட்சியாக தான் நடத்தினார்கள் என்பதனை நாம் நன்றாகவே அறிவோம். ஆர்கே நகர் தொகுதியில் களம் காண்டுகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரு அணியாக பிரிந்து நிற்பதனால் நாம் எளிதில் வென்றுவிடலாம் என்று மனப்பால் குடித்த ஸ்டாலின் மிரண்டு போய் என்ன செய்வதென்றே புரியாமல் அதுவரை பன்னீர்செல்வத்தை வசைபடாமல் மௌனமாக பார்த்து கொண்டிருந்த ஸ்டாலின் ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியில் பிரச்சாரத்தை ஆரம்பித்த நாளிலிருந்து இன்று வரை பன்னீர்செல்வத்தின் மீது ஏவுகணைகளை தொடர்ந்து தொடுத்துக் கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் அதன் செயல் தலைவராக சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் ஏற்கனவே புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் களம் காணுகின்ற பொழுது எப்படியாவது தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வந்துவிட வேண்டும் என்று பல்வேறு திட்டங்களை போற்று தமிழ்நாடு பூரா வலம் வருகிறார் ஸ்டாலின் என்று ஒரு மாயை தோற்றத்தை உருவாக்கி பல்வேறு வண்ணங்களில் கலர்களில் சட்டைகளும் பேண்டுகளும் அவர்கள் மாற்றிக்கொண்டு வீதி வீதியாக வந்தார், தெரு தெருவாக வந்தார், நடந்து வந்தார், ஓடி வந்தார்.
டீ குடிச்சாரா? சைக்கிளில் வந்தார், டீ கடையில் போய் டீ குடிச்சாரா? ஒரு நாளைக்கு எத்தனை கோடி பேர் டீ கொடுக்குறாங்க? ஒரு 5-6 கோடி பேர் டீ கொடுக்குறாங்க. நாம் டீ கடையே நடத்தியிருக்கிறோம். இதெல்லாம் பண்ணி பார்த்தாரு, ஒன்றும் அவரால் வெற்றி பெற முடியவில்லை. அம்மா அவர்களை வெற்றி பெறவில்லை, தோல்வி அடைந்தார். அம்மா அவருடைய மரணத்துக்கு பின்னால் எப்படியாவது இந்த ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று மீண்டும் நாம் முதலமைச்சராகிவிடலாம் என்ற பகல் கனவிலே இங்கே வந்து பிரச்சாரத்தை அவர் இங்கே துரிதப்படுத்தினார். நான் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்வேன். அண்ணன் மதுசூதனன் அவர்களும் இங்கே பேசும்போது சொன்னார், ஸ்டாலின் இங்கே நடைபெற்ற கூட்டத்தில் உங்களை ஒருமையில் பேசினார், நீங்களும் அவரை திட்டி பேச வேண்டும் என்று அண்ணன் அவர்கள் அவருக்குரிய பாணியில் என்னிடம் சொன்னார். அவர்கள் திட்ட திட்ட திண்டுக்கல் வைய வைய நம் வைரக்கல் என்பதை அண்ணன் மதுசூதனன் அவர்களுக்கு நான் அன்போடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய தர்ம யுத்தத்துடைய நோக்கம் மாண்புமிகு அம்மாவுடைய மரணத்தில் இருக்கின்ற மர்ம முடிச்சு. இந்த மர்ம முடிச்சு அவிழ்க்கப்பட வேண்டுமென்றால் மத்திய அரசினுடைய சிபிஐ விசாரணை கமிஷன் அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான். நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்கள் இயக்கமாகத்தான் இருக்க வேண்டும். கட்சிகளை பதவிகளை வாங்குவதற்கும் பெறுவதற்கும் சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினராக வருவதற்கும் ஒரு குடும்பத்தினுடைய 16-20 பேருடைய வாசலிலே நின்று கொண்டிருக்கின்ற அவல நிலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு இனி எந்த காலத்திலும் இருக்கக்கூடாது என்ற நிலையை உருவாக்குவதற்கும் தான் நம்முடைய தர்ம யுத்தம் இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த தர்ம யுத்தத்தில் யார் பிறண்டு நடக்கின்றார்களோ அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுக்கும் செய்கின்ற மிகப்பெரிய துரோகம் என்பதை நான் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மக்களின் எண்ணங்களின்படி TTV dinakaran நாங்கள் ஒதுக்கி வைக்கிறோம் என்று சொல்கிறார். மக்களின் எண்ணங்களின்படி. ஆனால் போன வாரம் என்ன நடந்திருக்கு?
என்ன நடந்துச்சு? சட்டமன்ற உறுப்பினர் கூட்டத்தை கூட்டினாங்க, மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டினாங்க. ஏற்கனவே ஒரு அபிடவிட்டில் கழக பொதுச் செயலாளர் சசிகலா என்றும் துணை பொதுச் செயலாளரும் TTV dinakaran தான் தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள் கையெழுத்து போட்டு. மீண்டும் அதை உறுதிப்படுத்துவதற்கு சென்ற வாரம் கழக பொதுச் செயலாளர் சசிகலா, துணை பொதுச் செயலாளர் TTV dinakaran, கூட இப்போ கூட்டாளியா முதலமைச்சர் Edappadi Palanisamy அவர் பேரையும் சேர்த்து இப்போ கையெழுத்து வாங்கி இந்திய தேர்தல் கமிஷனுக்கு அனுப்புகிறாங்க. இவர்களை எப்படி நாம் நம்புவது? நாம் நேற்று சேலத்தில் பேசியிருக்கிறார், நேற்று சேலத்தில் முதலமைச்சர் பேசியிருக்கிறார். நாம் அந்தர் பல்ட்டி அடிக்கிறோமா பேச்சுவார்த்தையில்? நாங்கள் சொன்ன கோரிக்கையை, இந்த தர்ம யுத்தத்தினுடைய நோக்கத்தை நீங்கள் நிறைவேற்றியிருந்தீங்கன்னா ரைட்டு. ஆனால் நிறைவேற்றுவோம் என்று மக்களின் எண்ணங்கள் இருப்பதனால் நாங்கள் நிறைவேற்றும் என்று சொல்லி கபட நாடகத்தை நீங்கள் தொடர்ந்து அரங்கேற்றி கொண்டிருப்பதனால் இன்றைக்கும் மக்கள் உங்கள் மீது மிகப்பெரிய சந்தேகத்தை, நீங்கள் தமிழ்நாடு மக்களை ஏமாளிகள் என்று நினைக்கின்ற உங்களை மக்கள் சரியான பாதைக்கு, உண்மையிலே உங்களை சரியான பாதைக்கு இழுத்து வருவார்கள். இழுத்து வர முடியலை என்றால் ஒதுக்கி விடுவார்கள் என்பதனையும் இந்த கூட்டத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். திருந்த வேண்டும், திருந்த வேண்டும். இந்த இயக்கம் தொண்டர்கள் இயக்கமாக இருக்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலமாக ஆட்சி பெறுகின்ற உரிமை மக்களாட்சியாகத்தான் இருக்க வேண்டும். எந்த ஒரு அதிகார வர்க்கத்திற்கும் உள்ளே செல்லக்கூடாது. அது பன்னீர்செல்வம் குடும்பத்திற்கும் செல்லக்கூடாது, அண்ணன் KP Munusamy அவர்கள் குடும்பத்திற்கும் செல்லக்கூடாது. அம்மா அவர்கள் சொல்வார்களே, இந்த இயக்கம் ஆலமரம், 100 ஆண்டுகள் 1000 ஆண்டுகள் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று. 1000 ஆண்டுகள் 100 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்றால் இந்த இயக்கம் தொண்டர்கள் இயக்கமாகத்தான் இருக்க வேண்டும். மன்னராட்சி எப்பொழுதோ ஒழிக்கப்பட்டு விட்டது.